தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை, கோவை சிவசக்தி ஜோதிடர். சிட்டுக்குருவி வீட்டில் கூடு கட்டியிருக்குங்க. ஸோ அந்த மாதிரி சிட்டுக்குருவி வீட்டில் கூடு கட்டினா நல்லதுங்களா கெட்டதுங்களா? வீட்டுக்குள் மனிதனை தவிர வேறு உயிரினங்கள் அனுமதி இல்லைங்க. தெய்வமாக மதிக்கும் பசுவினை கூட தோட்டத்தில் தான் தனியாகத்தான் கட்டி ஒரு கொட்டகையில் பசு தொழுவத்தில் நம்ம கட்டி வைக்கிறோங்க. அதே போல் ஒரு குருவியும் வீட்டுக்குள் தன்னுடைய வசிப்பிடத்தை வைத்து கொள்ளக்கூடாதுங்க. அதனுடைய தோஷ பாதிப்புகள் உண்டாகுங்க. அதே நேரத்தில் வாயிற்படி, கண்ணாடி, வராண்டா, வெளியே போர்ட்டிகோ, வீட்டின் தோட்டம் முதலான பகுதியில் கூடு கட்டலாம். அதில் தவறு எதுவும் இல்லைங்க. வீட்டுக்கு உள்ளே கட்டுறது அது நம்ம குடும்பத்தினுடைய வளர்ச்சிகளை பாதிக்கும். நம்ம குடும்பத்தில் நிம்மதியில்லாத நிலைகளை செய்யுங்க. வாசப்படிக்கு வெளியே கட்டிச்சுன்னா ஒன்றும் பாதிப்பு இல்லைங்க. அது ஒன்றும் கலைக்க வேண்டாங்க. அதே கட்டி போட்டு ஒரு சில காலங்களில் போய்க்குங்க. ஸோ அதனால் இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.